வணக்கம். நான் உங்கள் ஜே பாலாஜி பேசுகிறேன். நம்ம சேனல் வந்து இப்போ டோட்டல் வியூஸ் பார்த்தீங்கன்னா 6,60,000க்கு மேலே போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைபர் 3000 நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2888, 2888 சப்ஸ்கிரைபர் இருக்குது. ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து வேணும். நீங்களாம் என்னை ஆதரிக்க தான் என்னால் இவ்வளோ தொடர்ந்து வீடியோ போட முடியுது. வீடியோ மட்டுமே 200 வீடியோ போட்டிருக்கேன். ஒன் கண்டென்ட்டும் போட்டிருக்கேன். ஒன் கண்டென்ட் போடாத பட்சத்தில் கொஞ்சம் ஃபார்வர்டு வீடியோ தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் போடுற வீடியோ அக்செப்ட் பண்ணி நீங்களாம் பார்க்குறீங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் டயலாகும் படுத்துட்டு இது வீடியோ போடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் இந்த ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீமேல் ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டாங்க முன்னாடியோட. இப்போ வந்து ஒரு 17% வந்து ஃபீமேல் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. மீதி 83 கணக்கு கொஞ்சம் வீக்கு, ஏதோ ஒன்று கழித்து பார்த்துக்கோங்க. 100ல் 17 போச்சுன்னா அது வந்து ஜென்ஸ் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அது மாதிரி 90% 89% வந்து இந்தியாவில் பார்க்குறாங்க. மீதியில் 10%ன்னு வைங்க இந்த ஓமன், சவுதி அரேபியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி நிறைய நாடு, 10 நாடுகள் பேர் போட்டு அவங்களாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு எப்பயுமே இருக்கணும். மற்றபடி வீடியோஸு தொடர்ந்து போடுறத பாருங்கள். நீங்கள் ஏதாவது கேள்விகள் எதுவும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நம்ம சேனல்லேயே என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது, அதில் கேள்வி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் கூட கேட்கலாம். கேட்டிங்கன்னா அது அரசியல் சம்மந்தமாகவோ இல்லை பொதுவாக ஏதோ ஒரு என்கிட்ட எதை பேசணும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா ஜென்ரலாக பேசலாம். அதுக்கான பதிலும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லைவில் வந்து ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் தாண்டோடனே ஒரு லைவில் நான் வரேன். அப்போ நம்ம சந்திப்போம். Thank you, bye bye.